வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிலேருந்து ரெக்யர்மெண்ட் வந்திருக்கு. டிஆர்பிங்கிறது டீச்சர்ஸ் ரெக்யர்மெண்ட் போட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது சேலரி ஹை சேலரி, இதில் ஹைலைட்டே சேலரி தான் ஹை லெவலில் கொடுத்துருக்காங்க. 1,30,000 சம்திங் கொடுத்துருக்காங்க மந்த்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் அர்ஜென்ட்டாக ரெக்யர்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிள்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எலிஜிபிளாக இருந்தால் அந்த வீடியோவில் அப்ளை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க 1/2025 சொல்லியிருக்காங்க. டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் தான். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 24/1/2025 வெளியாக இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 132 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 132 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு AO25ன்னு சொல்லி 8 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லீகல் எஜுகேஷன் சர்வீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 64 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 60 வேகன்சி சொல்லியிருக்காங்க. மொத்தம் 132 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 132 வேகன்சி பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஷார்ட் ஃபால் வேகன்சி 2க்குன்னு சொல்லியிருக்காங்க. பேக்லாக்ல வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 35 சொல்லியிருக்காங்க. கரண்ட் வேகன்சி 95 சொல்லியிருக்காங்க. 132 வேகன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 24/1/2025. அடுத்து அப்ளிகேஷன் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்னு பார்த்தீங்கன்னா 31/1/2025 சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்போ லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 3/3/2025 சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டேட் கொடுத்துருக்காங்க 11/5/2025 சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா OMR mark ஷீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிரிமினல் லாவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சியும், அடுத்து லேபர் லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, மொத்தம் 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பேக்லாக் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 35 சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி லாவில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சி இதில் ஒரு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு வேகன்சி. அடுத்து கிரிமினல் அண்டு டொரிட்டிஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சி எஸ்சி இதில் ஒவ்வொரு வேகன்சி 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து கிரிமினல் லா, லேபர் லா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. கிரிமினல் லா எம்பிசி டிஎன்சியில் ஒன்று, எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. லேபர் லாவில் இதுலேயும் 2 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. என்விரான்மெண்டல் லான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன் பார்த்தோமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் அடிச்சிடும். பேஜ் வந்து பார்த்திங்கன்னா 41 பேஜ் இருக்குது. அதனால் நம்ம ஷார்ட்டாக முடிச்சிக்கலாம். டிஆர்பி ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 இயர்ஸுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் assistant professor and assistant professor pre லான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 40 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் இந்த எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. 1/7/2025க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 40 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே போனால் not eligible சொல்லியிருக்காங்க.
இப்போ நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்களா அசோசியேட் ப்ரொஃபஸர் இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாஸ்டர் டிகிரி எதில் படிச்சிருக்கீங்கன்னா லா டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி வந்து பார்த்தீங்களா நீங்கள் பிஹெச்டி பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லா டிபார்ட்மெண்ட்டில் படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் 50% மார்க் கீழே இருந்தீங்களா மாஸ்டர் டிகிரியில் not eligible சொல்லியிருக்காங்க. 50% மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் கோர்ஸில் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிங்க, ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பார்க்கலாம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லா டிபார்ட்மெண்ட்டில் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடாக படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 50% மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 50% கீழே இருந்தால் உங்களுக்கு not eligible. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஃப்ரீ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா டிகிரி ஆஃப் ஈக்குவலான ஸ்டாண்டர்ட் நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிஹெச்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கலாம். 50% மார்க் மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு சில கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி tamil லாங்குவேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடுங்கிறதுனால எந்த ஒரு ஜாப்க்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸு tamil கொடுக்குறாங்க. அதனால் tamil லாங்குவேஜ் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40% இப்போ எக்ஸாமினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சப்ஜெக்ட் நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டோ அந்த சப்ஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிச்சுக்க ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா மீதி கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணலாம்னா நான் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு 31/1/2025 அப்ளிகேஷன் லிங்க் ஓப்பன் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சப்மிட் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஃபோட்டோ, பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே, குவாலிஃபிகேஷன் பேசிக் டீட்டெயில்ஸு எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே ரெடி பண்ணி வச்சிங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஓப்பன் ஆகணும், உடனே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தா இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31/1/2025 ஸ்டார்டிங் ஆகுது. 3/3/2025 க்ளோஸ் ஆகின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மார்க் ஷீட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th mark sheet இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, 12th mark sheet இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா டிப்ளமோ, அப்படி இல்லைனா ஈக்குவலாண்டா நீங்கள் படிச்சிருந்தீங்களா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோலாம் கன்சல்ட் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைனா டிப்ளமோ சர்டிஃபிகேட்டு, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. கன்சல்ட் மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா செமஸ்டரும் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்ட் மார்க் ஷீட்டு எல்லா செமஸ்டரும் கேட்டிருக்காங்க. டிகிரி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைனா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. பிஜி டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கண்டிஷன் தான். கன்சல்ட் மார்க் ஷீட்டு அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாமே வச்சுட்டு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி பண்ணுங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 300 ரூவாயும், அதர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷனுக்கு ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாதீங்க, சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வரும். இந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 கொஸ்டின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் ஏ, பார்ட் பி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, ஃபுல்லாக ரீட் பண்ணி அந்த சப்ஜெக்ட்டில் எவ்வளோ கொஸ்டின்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். அப்ஜெக்டிவ் டைப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. பார்ட் பி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க நண்பா. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய Jobs லாம் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிடலாம். கம்பல்சரி நீங்கள் ஜாப் வாங்கிடலாம். Thanks for வாட்சிங்.